அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் May இருபது முதல் ஜூன் இருபது வரை, ஜூன் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை சிம்ம லக்னம் அண்டு சிம்ம ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிம்ம லக்னம் அண்டு சிம்ம ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது மயக்கத்தில் சுற்றும் மாதம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குறேன். மயக்கத்தில் சுற்றும் மாதம். இப்போ அந்த தலைப்பு அறிவுறுத்தல்லேருந்தே புரிஞ்சிருக்கலாம். ஒரு மாதிரி கேரியாக இருக்கும். ஏன் அதை மாதிரி சொல்கிறேன்? ஒரு வித மயக்கம், ஒரு தெளிவு இல்லாமல், ஒரு குழப்பம், ஒரு பயம், அதோடையே நன்மை தீமைகளை பார்க்கிற மாதிரி. நல்ல தசாபுத்தி இருந்தால் சூப்பரான நன்மைகள் கிடைக்கும். கொஞ்சம் கெட்ட தசாபுத்தின்னா கொஞ்சம் டல்லாக இருக்கும். ஏன் அதை மாதிரி சொல்கிறேன்னா, மேஜர் கோள்களில் குரு ஒண்டியே உங்களுக்கு நன்மையை செய்யும் இடத்தில் பதினோராம் இடத்தில் இருக்கிறார். அப்போ அவ அவர் நல்லது பண்ணுவாரே சார், நினைச்சதை பேராசையான விஷயத்தை நடத்தி கொடுப்பாரே, பெரிய அளவுக்கு லாபங்களை அள்ளி கொடுப்பாரே, அதிர்ஷ்டமாக இருக்குமே அப்படின்னாலும் அவரே எட்டாம் இடத்ததிபதியாக போகிறதால திட்டமிட்டு அடித்து தூக்க முடியாது, கன்ஃபார்ம்டாக கிடைக்காது. பயந்துக்கிட்டே குழம்பிக்கிட்டே இருக்கணும், திடீர்னு நன்மையாக நடக்கும். இப்படித்தான் அதோட தன்மை இருக்கும் அந்த குருவோட இது. அது மட்டும் குரு மட்டும் அல்ல, அந்த உங்க லக்னம் சிம்ம லக்னம் சிம்ம ராசியிலேயே கேது இருக்கிறார். அப்படி ஒரு குழப்பத்தை கொடுப்பார், ஒரு ஆராய்ச்சியை கொடுப்பார். இது என்ன ஆகுமோ, இது இப்படி இருந்தால் என்ன பண்ணுறது, அது அப்படி இருந்தால் என்ன பண்ணலாம், அப்படி இப்படி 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 ஒரு வித மயக்கம், என்ன நடக்குமோன்னு ஒரு பீதி. ஏன்னா எட்டாம் இடத்ததிபதி பதினொன்னுல இருக்கார். லாபம் கிடைப்பான், கிடைக்குமா கிடைக்காதான்னு இந்த குரு மட்டுமல்ல, கேதுவும் குழப்பத்தை ஆள் ஏற்படுத்தி கொடுப்பார், ஒரு ஆராய்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பார். இது மா மாத்திரமல்ல, சனி பகவானும் ஆறு ஏழு குடையவன். போட்டி பொறாமைகள், கா செயலாற்றும் தன்மை, அண்ட் அவனே சூழல் மற்றவர்களுக்கும் பார்ட்னர்ஸ்க்கும் உடையவனாகி அவன் எட்டுல போய் உட்காந்துருக்கான் அஷ்டம சனியாக. மற்றவங்க சூழலை புரிஞ்சிக்கவே முடியல, இது என்ன நம்மளால செய்ய முடியுமா முடியாதா, இது ஃப்ரூட்ஃபுல்லாக இருக்குமா இல்லையா அப்படின்னு எல்லா விஷயத்துலையும் அவர் ஒரு ஒரு மயக்கம் இருக்கும். அதனால தான் மயக்கத்தில் சுற்றும் மாதம்ங்கிற குரு பகவான், சனி பகவான், கேது எல்லாம் அப்படியே ஒரு குழப்பத்திலேயே ஆழ்த்திட்டு ஒரு மயக்கத்தில் இருக்கிற மாதிரியே, என்ன நடக்குமோன்னு ஒரு பீதியில் இருக்கிற மாதிரியே தான் வைத்திருப்பார். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவும் புதிய நபர்கள் வேற்று மதத்தினரெல்லாம் பார்க்குற மாதிரி, புதிய விஷயங்களை புதிய சூழல்களை பார்க்குற மாதிரி இருக்கும். அதுவும் ஒரு வித மயக்கத்தை ஏற்படுத்தும். இவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, என்ன செய்வாங்க, இல்லை இந்த சூழல் நம்மளால் சமாளிக்க முடியுமா இல்லையான்னு. அதனால தான் மயக்கத்தில் சுற்றும் மாதம் இருக்கேன், கொஞ்சம் பார்த்துக்கணும். மூணு பத்து கூடைய அந்த சுக்கிரன் உங்க முயற்சி தைரிய வீரிய பராக்கிரம ஸ்தானாதிபதி, ஆஸ் வெல் அஸ் தொழிலுக்குரியவன், தொழில் அந்தஸ்து மரியாதைக்குரியவன் எட்டுல போய் உச்சமாகிறார். உச்சமாக இருக்கிறது சிறப்பு தான். ஆனால் எட்டுல இருக்கிறப்ப பங்குதாரர்கள் வழியாகவும் கிடைக்குமா கிடைக்காதான்னு கடைசி வரைக்கும் ஒரு பயம் குழப்பத்தோடு அப்புறம் நடக்கும். கூடவே யார் இருக்கா, ஆறு ஏழு கூடையவனோட இருக்கிறதால மற்றவங்க சூழலோட பகை விரோதம் இல்லாமல் இருந்தால் தான் கிடைக்கும். அப்பதான் விபரீத ராஜயோகமாக மாறும். நீங்களோ சூரியன், இந்த சூரியன் லக்னாதிபதி ராசி அதிபதி சூரியன் உங்களுக்கு, அவர் பத்தாம் இடத்தில் இருக்கிறப்ப சும்மாவே கெத்து காட்டுவீங்க. இந்த சூரியன்கிறப்ப உங்களை அறியாம அந்த ஒரு தேஜஸ் இருக்கும், மற்றவங்க மதிக்கிற மாதிரி. நீங்களும் அப்படி ஒரு அப்படி ஒரு எல்லாரையும் காவந்து பண்ணுறக்கூடிய மாதிரி, ஒரு கேர் எடுக்கிறவங்க மாதிரி அப்படியே தியாகி மாதிரி மாறுவீங்க. இருந்தாலும் அவர் பாவிதான், மதிச்சாக்கா அப்படி இறங்குவீங்க, இல்லாட்டி காலி பண்ணிடுவீங்க. இப்போ பத்தில் வேற இருக்கிறப்ப இன்னும் அந்தஸ்து மரியாதையோட நம்மளை அவங்க மதிக்கலைன்னா அவங்கள மதி மரியாதை எதிர்பார்க்கிறது இதெல்லாம் வேற இருக்கும். சற்று வித்தியாசமாக இருந்தாலே வம்புன்னு அந்த எதிர்பார்ப்பெல்லாம் வேற இப்படி குழப்பங்களா வருதா? ஏகப்பட்ட கோள்கள் ஒரு மயக்கத்தை குழப்பத்தை ஏற்படுத்துகிற மாதிரியே வருது. ஆனால் புதன் பார்த்தீங்கன்னா இரண்டு பதினொன்று கூடையவன். அவன் பார்த்தீங்கன்னா ஒன்பது பத்து பதினொன்று இந்த பாவகங்களில் பயணிக்கிறது பெரிய அளவுக்கு தன லாபங்கள் வந்தே தீரும். ஒன்பதாம் இடத்துல இருக்கிறப்ப நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். அந்த புதனும் அஸ்தங்கதம் ஆகியிருக்கிறது உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியோட இணைந்து அவர்கிட்ட தான் அஸ்தங்கதம் ஆயிருக்கார். தன்னுடைய பவரை உங்கள் லக்னாதிபதிகிட்ட கொடுத்துறதால கண்டிப்பாக உங்களுக்கு புகழ் கிடைக்கும்.
அந்தஸ்து மரியாதை உயரும். பத்துல இருக்கிறப்ப காரியம் நடக்கும் சக்சஸ்ஃபுல்லாக. பதினொன்னுக்கு வரப்ப பெரிய அளவுக்கு லாபம் வரும். இந்த புதன் இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடம் வருவார். That is மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு வருவார். நான் சொன்ன அந்த அந்தஸ்து மரியாதை எல்லாம் உயரும். தொழில் வேலை ரீதியாக பெரிய அளவுக்கு டெவலப்மெண்ட் இருக்கும். உங்கள் வித்தை திறமையை காட்டுவீங்க, நல்ல புத்திசாலித்தனமாக வெளிப்படுத்துவீங்க. அதற்கு அடுத்தது ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு ஆட்சியாக வருகிறார். இரண்டு பதினொன்று கூடையவன் பதினொன்னுலேயே ஆட்சியாக இருக்கிறது. அபரிமிதமான தன வருவாய் கண்டிப்பாக கிடைக்கும். அவரு சூரியனோடு அஸ்தங்கதமாய் இருப்பதும் சிறப்பு தான். உங்களுக்கு அந்த ஒரு தேஜஸ் இருக்கும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஈஸியாக கிடைக்கும். இந்த குழப்பத்தில் மயக்கத்தில் மாட்டிக்க மாட்டீங்க. தவறி போய் மற்றவங்களை அலட்சியப்படுத்திட மாட்டீங்க. நல்லவ நல்லவர்களை பகைத்து கொள்ளாமல் இருப்பீங்க. ஏன்னா ராகு கேது அப்படி பண்ணும். லக்னத்திலேயே இருக்கக்கூடிய கேது, ஏழில் இருக்கிற ராகு ஃபஸ்ட்டு ஓகேங்கும், அப்புறம் நாட்டு ஓகேங்கும், இப்படி குழப்பத்தை ஏற்படுத்தும். நல்லவங்களை பகைச்சிக்கிற மாதிரி பண்ணி விட்டுரும். ஐந்து குடையவன் பதினொன்றில் இருக்கிறது மிகவும் சிறப்பு. லாபம் கிடைத்தே தீரும்ட்டேன். ஆனால் எதிர்பாராம தான் கிடைக்கும். நினச்சதில் எதிர்பார்த்ததில் கிடைக்காது. ஒரு வித பயம், என்ன நடக்குமோன்னு ஒரு பீதியோட கொடுக்கும். அண்டு ஒன்பது குடையவன் நாலு ஒன்பது குடைய அந்த செவ்வாயும் நீச்சகதியில பயணிக்கிறார். நீச்சமாக இருப்பது கொஞ்சம் ஒழுங்காக மெடிடேட் பண்ண மாட்டீங்க, அலட்சியப்படுத்துவீங்க. என்ன ஒரு அதான் மயக்கத்தில் இருக்கிறப்ப என்ன பண்ண முடியும்? ஒரு விழிப்புணர்வோடு செயல்பட முடியாதே. அதனால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணுங்க. ஒரு பன்னிரெண்டாம் இடத்துல ஒன்பதாம் இடத்ததிபதி போகிறதும் தவறு. கொஞ்சம் இந்த பூர்வ பாக்கியம் கெடுக்கும். உங்கள் வித்தை திறமை வெளி வெளிப்படுத்துவதிலும் சற்று குறைபாடு வரும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் மெடிடேட் பண்ணியே ஆகணும். அவர் நீச்சகதியில் இருக்கிறதால ஓரளவு அந்த பூர்வ பாக்கியத்தை இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்குமே அவர் அப்படி தான் இருக்கார். எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் நீச்சகதியிலிருந்து, அதாவது கடகத்திலிருந்து இடப்பெயர்ச்சி ஆகி உங்கள் லக்னம் ராசிக்குள்ளேயே வருவார். அது சிறப்பு. அப்போ பூர்வ பாக்கியம் எஃபெக்டிவ்க்கு வரும். தானாக உங்கள் வித்தை திறமை பலிதமாகிறத பார்ப்பீங்க. பெரிய அளவுக்கு புகழ் மரியாதையோடு நடக்கும். இருந்தாலும் லக்னத்தில் கேது இருக்கிறது, அது ஒரு நிழல் செவ்வாய் போன்று அப்படி ஒரு குழப்பத்தை மயக்கத்தை கொடுப்பாருன்னு இருக்கேன். இந்த செவ்வாய் சேர்றப்ப இன்னும் கொஞ்சம் ரெண்டு செவ்வாய் இருக்கிற மாதிரி அப்படி ஒரு மோடுமுட்டித்தனம் வரும். உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியும் பத்தில் இருக்கிறப்ப உணர்ச்சி வசப்பட்டு எதா இருந்தாலும் செஞ்சு பார்த்துருவோம், என்னான்னு பார்த்துருவோம், உண்டு இல்லைன்னு பார்த்துருவோம். ஒன்று ரெண்டா போ பார்த்துருவோன்னு அப்படி இப்படி இப்படின்னு தோணும். ஒரு ஒரு பயங்கர அதை பார்த்துக்கணும். மெடிடேட் பண்ணாதான் இந்த சமநிலையில் இருக்க முடியும். ஒரு ஒரு ஞானி போல உங்களை பிஹேவ் பண்ண வைப்பார் கேது. இதே மெடிடேட் பண்ணலன்னா ஒரு ஞான கிறுக்கன் போல விதண்டாவாதம் பண்ணிக்கிட்டு, ஆர்கியூமெண்ட் பண்ணிக்கிட்டு, இது இப்படித்தான் அப்படித்தான்ட்டு உணர்ச்சி வசப்பட்டு எதையும் செய்யறதுன்னு செஞ்சு சிக்கலை வரவழைச்சிக்குவீங்க. இந்த புதன் கொடுக்கக்கூடிய பெரிய அளவுக்கு கொடுக்கக்கூடிய புகழ், மரியாதை, தன லாபங்களை கெடுத்து கொள்வது போல ஆயிடும். ஏன்னா உங்களுக்கு ஆறு ஏழு குடையவன் சனி பகவான் அஷ்டம சனியாக இருந்து கெடுக்கிறார். அடக்கி வாச்சாதான் கீழே உள்ள தொண்டர்கள், வேலையாட்கள், இவங்கெல்லாம் இவங்கள்ட்டெல்லாம் ஒரு பங்குதாரர்கள் போல நீங்கள் பிஹேவ் பண்ணிக்கிட்டாதான் நடக்கும். பார்த்துக்கணும். ஒவ்வொருத்தவங்களும் அப்ளை பண்ணிக்கலாங்க. சில பேர் சார் என்ன வெறும் பிஸ்னஸ் பீப்புளுக்கு ஒண்டி சொல்கிறீங்க, பெண்களுக்கு சொல்லலையா, மாணவர்களுக்கு சொல்லலையா, அப்படிலாம் கிடையாது. எல்லோருக்கும் இது பொருந்தும். நான் உணர்வுகள் ரீதியாக தான் சொல்கிறேன். என்ன மாதிரி எண்ணங்கள், உணர்வுகள் வரும், என்ன மாதிரி சூழல்கள் ஏற்படும், நீங்கள் எப்படி பிஹேவ் பண்ணிக்கணுங்கிற மாதிரி தான் சொல்கிறேன். ஒரு மாணவனாக இருந்தால் கீழே உள்ள மாணவர்கள் அவ்வளோவா படிக்காதவங்களையும் இணைத்து கொண்டு வேலை பார்க்கணும், அவங்களுக்கும் சொல்லி தரணும், அவங்க முன்னேற்றத்திலையும் கவனம் செலுத்தணும், இப்படிலாம் பண்ணிக்கணும். அது எப்படி சார் பலன் தரும்னா, சொல்லி கொடுக்குறப்பே திரும்ப திரும்ப சொல்லி கொடுக்குறப்ப அவன் கேள்வி கேட்குறப்ப நாலேஜ் வரும். கீழே இருக்கிறவங்களையும் இணைத்து கொண்டு அவங்களையும் அலட்சியப்படுத்தாமல் அவங்களையும் ஒரு பங்குதாரர்கள் போல அது சூப்பராக அவங்களுக்கு வரும். எல்லாமும் அப்படிதான் பெரு பொருந்தும். பெண்களுக்கும் அப்படித்தான். இந்த உணர்வுகள், எண்ணங்கள் அண்டு சூழல்கள் எப்படி இருக்கும், அதற்கேற்றபடி நீங்கள் எப்படி செயல்படணும் அப்படிங்கிறது எல்லோருக்கும் பொருந்தும். இது வந்து பிஸ்னஸ் பீப்புள், பெரியவங்க, அப்படியே படிக்கிறவங்களுக்கு சொல்லலை, ஹவுஸ் ஒய்ஃபுக்கு சொல்லலைன்னு நினைக்க வேண்டாம். ஸோ ஒரு வித மயக்கத்தில் இருந்து தப்பிக்கிறதுக்கு மெடிடேஷன் வேணும். அப்போ தான் ரொம்ப நல்லது. அப்போ தான் இந்த சூரியன் பத்தில் இருக்கிறப்ப இறுதி வெற்றி, மரியாதை உங்களுக்கு கிடைத்தே தீரும். பெரிய அளவுக்கு தன லாபங்களை கொடுப்பதற்கும் அந்த புதன் சூப்பராக இருக்கார். ஏன்னா ஆறாம் தேதிக்கு அப்புறம் ஆட்சி ஆகிறார். சுக்கிரனும் கிட்டத்தட்ட ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் தான் எட்டில் இருக்கார். அப்புறம் ஒன்பதாம் இடம் வந்துடுறார். மூணு பத்து கூடையவன் ஒன்பதுக்கு வர்றது சூப்பர். கிட்டத்தட்ட தர்ம கர்மாதிபதி யோகம் வெளிப்படும். எப்போ வெளிப்படும்? மெடிடேட் பண்ணாதான். ஏன்னா ஒன்பதாம் இடத்ததிபதி பத்தில் இருந்தால் பத்தாம் இடத்ததிபதி ஒன்பது நாளும் பாதிக்கு மேலே அது ஏற்படும். உங்களுக்கு கரெக்டாக அந்த சுக்கிரன் ஒன்பதாம் இடம் போயிடுவார். அண்டு பத்தாம் இடத்ததிபதி, சரி ஒன்பதாம் இடத்ததிபதி லக்னம், பத்தாம் இடத்ததிபதி ஒன்பது, இப்படி போகிறப்ப தர்ம கர்மாதிபதி யோகம் வெளிப்படும். நீங்கள் எதை செஞ்சாலும் வெளியில் பாப்புலர் ஆகிறது, அது நீடித்த நன்மைகளை கொடுக்கறது, உங்களுக்கு மட்டுமல்ல உங்கள் சந்ததிக்கே கொடுக்குற மாதிரி பல விஷயங்களை நீங்கள் ரெடி பண்ணிடுவீங்க. பேசிவ் இன்கம் வர்ற மாதிரிலாம் பண்ணிக்கொள்ள முடியும்.
அதுக்கு நல்ல மெடிடேட் பண்ணணும். இப்போ இருக்கிற சூழல் எல்லாம் ஒரு வித குழப்பம், மயக்கத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதனால தான் மயக்கத்தில் சுற்றும் மாதன்ட்டேன். நெகட்டிவாக எடுத்துக்க வேண்டாம். குரு நல்லது பண்ணுவார், புதன் நல்லது பண்ணுவார், அண்டு தர்ம கர்மாதிபதி யோகத்தையும் இந்த சுக்கிரன் வெளிப்படுத்துவார். நல்ல மெடிடேட் பண்ணிட்டாக்க, இல்லாட்டி குழப்பத்தில் எல்லாத்தையும் கெடுத்துருவீங்க. ஒரு மயக்கத்தில் தெரியாமல் பண்ணிட்டேன், மயக்கத்தில் திடீர்னு கீழே விழுற மாதிரி தெரியாமல் கெடுத்துட்டேன், வீணாக்கிட்டேன், தன லாபங்கள் வருவதை தடை செஞ்சிட்டேன், என்ன அறியாமல் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 சூழல் உருவாயிடும். அதனால் மெடிடேட் பண்ணிக்கங்க. ஒரு ஒரு சமநிலையில் மைண்ட் இருக்கும். படார்னு ரியாக்ட் பண்ணாமல் ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ணுவீங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் Kudanthai Aaru Ganesan. நன்றி, வணக்கம்.